திருநெல்வேலி மாவட்டம் பாப்பாக்குடி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்டது கல்லூர் என்ற கிராமம். ஆயிரக்கணக்கானோர் வசித்து வரும் இந்த பகுதியில் கடந்த சில நாட்களாகவே தண்ணீர் பஞ்சம் தலை விரித்தாடுகிறது. நிலத்தடி நீர்மட்டம் கணிசமாக குறைந்து போனதால் சுற்றுப்பகுதிகளில் உள்ள கிணறுகள் அனைத்தும் வறண்டு போயின. ஊராட்சி சார்பில் வைக்கப்பட்ட குடிநீர் குழாய்களில் குறைந்த நேரமே தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது. அன்றாட தேவைகளுக்கே தண்ணீர் பயன்படுத்த முடியாத வகையில் தவித்து வரும் கல்லூர் கிராமத்தினர் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு ஊராட்சி நிர்வாகத்திடம் பல முறை கோரிக்கை விடுத்து வந்தனர். ஆனால் இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. தாமிரபரணி ஆற்றங்கரை மிக அருகில் இருந்தாலும் கூட தங்களுக்கு குடிநீர் கிடைப்பதில் கடும் சிரமம் இருப்பதாக கூறிய அப்பகுதியினர், ஒரு நாளைக்கு தண்ணீர் வாங்குவதற்கு நூற்று ஐம்பது ரூபாய் வரை செலவு செய்தாக வேண்டிய கட்டாயம் ஏற்படுவதாக கூறுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த கல்லூரை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் திருநெல்வேலி முக்கூடல் சாலையில் கையில் காலி குடங்களுடன் மறியலில் ஈடுபட்டனர். சம்பவம் குறித்து காவல்துறை அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து கலைந்து சென்றனர். ஊருக்குள் பொதுமக்கள் குடிநீருக்கு அங்கும் இங்கும் பரிதவிப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் சில தனியார் நிறுவனங்கள் உறை கிணறு அமைத்து தண்ணீரை திருடி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. உறை கிணறு என்பது மணற்பாங்கான இடத்தில் வட்ட வடிவில் ஆழமாக கிணறு போல மணல் சரிந்து விழாமல் இருப்பதற்காக சுடுமண் கொண்டு கட்டப்படும் அல்லது சுற்றிலும் சிமெண்ட் கலவை கொண்டு பூசப்படும். இந்த உறை கிணற்றில் ஏறி இறங்கும் வகையில் படிகள் அமைத்து அதில் தேங்கும் தண்ணீரையே மக்கள் பயன்படுத்தி வந்தனர். பழங்காலங்களில் இருந்த இந்த உறை கிணறு காலப்போக்கில் காணாமல் போனது. ஆனால் இந்த உறை கிணறுகளை கல்லூர் பகுதிகளில் சிலர் உருவாக்கி அதில் தண்ணீரை திருடி சேகரித்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. ஒரு சிலர் மேற்கொள்ளும் இந்த முறையால் ஊர் முழுவதும் தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் புலம்பி வருகின்றனர்.